ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் சின்னத்திரை நடிகை கௌதமி தங்கள் வசிக்கும் பகுதியில் மழை நீரும் கழிவுநீரும் சூழ்ந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார்.
வணக்கம், என் பேர் கௌதமி. நான் குன்றத்தூர்ல கோவூர்ல பெசில் கார்டன்கிற ஏரியால தான் இருக்கேன். இப்போ ஒரு 4-5 வருஷமா தான் அங்கே இருக்கேன். அந்த ஏரியா வந்து ஒரு டெவலப்பிங் ஏரியா தான் அந்த ஏரியா. ஸோ காலி மனைகள்லாம் இருக்கு. மழை வந்தா தண்ணி வரும், தண்ணி தேங்கும் அப்படிங்கறதெல்லாம் இருக்க தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் அந்த மாதிரி தண்ணி ப்ராப்ளம் வந்திருக்கும் போது போன வருஷம் ரொம்ப ஜாஸ்தியான அந்த ஒரு மழை வரும்போது எங்க ஏரியால ரொம்ப தண்ணி இருந்தது. சிமெண்ட் ரோடு வந்து அப்பதான் போட்டிருந்தாங்க. அப்ப போடும்போதே வந்து அந்த ஒரு ஏரியா, அந்த ஒரு இடம் மட்டும் வந்து கொஞ்சம் தாழ்வாயிடுத்து. தாழ்வானதுனால அந்த என்ன சொல்றது, அங்க தண்ணி வந்து தேங்கிட்டே இருந்தது. நாங்க அதை போய் கேட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அவங்களும் எல்லா நடவடிக்கையும் எடுத்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் மேஜரா இருந்ததுனால திருப்பியும் நாங்க அதை சொன்ன போது போன வாட்டி பெரிய மோட்டார்லாம் வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்தெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. அப்ப நான் சொல்லியிருந்தேன், எனக்கு அடுத்த மழை வரத்துக்குள்ள நீங்க கொஞ்சம் திருப்பி இந்த ப்ராப்ளம் இல்லாம கொஞ்சம் பண்ணி கொடுங்க, ஏன்னா யாருமே ஒர்க்குக்கு போக முடியல, சர்வீஸ் பீப்புள்லாம் வர முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரி பால்காரங்க வந்தா ஒரு 5 லிட்டர் பாலோட அவங்க விழுந்துட்டாங்க. நானே தண்ணியில அப்படியே அந்த பாசி பிடிச்சதுனால நானே விழுந்துட்டேன். ஸோ இதெல்லாம் நடந்ததுனால அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அவங்க பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களோட தலைவர், அந்த எங்களோட ஏரியா கவுன்சிலர் அந்த தலைவர்கிட்ட போய் நான் திருப்பியும் சொன்ன போது அவங்க அது ஏதோ ஜல்லி மாதிரி ஒரு இதை வந்து அந்த இடத்த ஃபில் பண்றதுக்காக கொண்டு வந்து போட்டாங்க. அதை பேஸ்ட் பண்ணணும்னு அது வேற ஏதோ பேஸ்டிங் போடுறதுக்குள்ள கொஞ்சம் மழை வந்தது. திருப்பி காஞ்ச உடனேயும் நான் அவங்க கிட்ட போய் சொன்னேன், இப்ப இந்த டைம்ல காஞ்சிட்டு திருப்பி மழை வர்றதுக்குள்ள பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ பண்றேன் அப்படின்னு சொல்லி எனக்கு எதிராக தான் சொல்லி போன்லாம் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. பட் அது வந்து பண்றதுக்கு பண்ண முடியல. அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு ஏதாவது ஃபண்ட்ஸ் ப்ராப்ளமா என்ன ஏதுன்னு தெரியல. எங்களுக்கு இதுக்கான தீர்வு சரியா கிடைக்கவே இல்லையேங்கிற ஒரு ஆதங்கம் வருத்தம் தான். நான் யாரையும் குறை சொல்றதுக்காக வரல, எனக்கு வேண்டியது தீர்வு அவ்வளவுதான். ஸோ என்னோட ஏரியால இருக்கிறவங்களும் நிம்மதியா போயிட்டு வரணும் எல்லாம் இருக்கும். சுத்தி வர குப்பையெல்லாம் கிளீன் பண்ணி கொடுத்தா ஒரு நம்ம இருக்கிற இடத்த நம்ம வந்து சுத்தமா தான் வச்சுக்கிறோம். அதே மீறி ஒரு பப்ளிக்கான ஒரு சில இடத்துல சில குப்பைகள் இருக்கும்போது அது நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, இந்த அமைப்பு தான் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அதனாலதான் சரி இங்க வந்து நம்ம அதை கொடுத்துட்டு போகலாம். சப்போஸ் எங்களோட ஏரியால இருக்கிற கவுன்சிலர் அந்த அமைப்புக்கு வந்து ஏதாவது ஃபண்ட்ஸ் இருந்து ஏதாவது ப்ராப்ளம்லாம் இருந்தா கூட இவங்க அதை சரி பண்ணி எங்களுக்கு பண்ண வச்சிருவாங்கல்ல, எங்க தலைவர் பண்ணி கொடுத்துருவார் கண்டிப்பா. ஸோ நன்றி. இந்த தீர்வுக்காக தான் வந்திருக்கேன். நான் காஞ்சிபுரம் அந்த கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து கலெக்டர் அம்மா கிட்ட மனு கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இதுக்கு வந்து உடனே இப்போ இந்த மழைக்கான நடவடிக்கையெல்லாம் அவங்க இம்மீடியட்டா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இடத்துல எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. 100% ட்ரூ தான். ஸோ இப்போ அதை